அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக சொல்கிறேன். அந்த திருப்பதி பெருமாளுக்கு உள்ளே இருக்கிறது முருகர். அதை வந்து எனக்கு உணர்த்தியது ஏற்கனவே இருக்கலாம், நெட்டில் எல்லாம் சொல்லியிருக்கலாம், நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாதது. ஆனால் எனக்கு ஒரு விதமாக உணர்த்தியது வந்து கணக்கம்பட்டி ஐயா ஆரஞ்சு பச்சை இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி அது அவங்க இருக்குது, அந்த திருப்பதி மாதிரி நம்ம பழனி முருகரை கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு கனவு மூலமாகவும் வெளியிலையும் சொல்லி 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 கொஞ்சம் கலரு, அப்புறம் சந்தனம் விபூதி, அப்புறம் வந்து க உங்களுக்கு அந்த அப்படியெல்லாம் விதவிதமாக சொல்லி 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 அந்த சடங்குகளை ஒன்று ஒன்று நிறைய நான் சொல்லி சொல்லி பண்ணது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு வாரமாகவே என்ன பண்ணுறேன், அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்றதை வந்து எப்படி நான் சித்தர்கள் கூட ஜாயின் பண்ணணும் அந்த மாதிரி அதை எழுதி சிம்பிளாகவே பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தினது. சும்மா வாயில் சொல்லி எழுதுறது, அதுக்கப்புறம் அந்த அது கீழே நம்ம வேண்டுதலை சொல்கிறது, இந்த மெத்தட் ஒன்று செய்யலாம் அப்படின்னு ரெண்டு மெத்தட் சொல்லியிருந்தேன். ஒன்று எழுதுறது, நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுறது ஒன்பது முறை, ஆனால் த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லிகிட்டே த்ரீ டைம்ஸ் எழுதுறதுன்றது ஒன்று. அந்த மாதிரி இப்போ இந்த முருகரும் ஸ்ரீரங்கநாதரும் எப்படி ஜாயின் ஆகுறாங்கன்னா, அந்த பெருமாளும் முருகரும் எப்படி ஜாயின் ஆகுறாங்கன்னா, வியாழக்கிழமை மத்தியானத்துலேருந்தே கிருத்திகை தொடங்கி மறுநாள், அதாவது பரமபத வாசல் திறக்கிற அந்த வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் கிருத்திகை இருக்குது, முருகர் இருக்காருங்களா. அப்புறம் இது வந்து வைகுண்ட ஏகாதசி, அந்த பரமபத வாசல் திறப்பு, அந்த ஏகாதசின்றது அந்த திதி, ஏகாதசி திதி வந்து காலையில் இருக்கணும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மீட் ஆகணும். அதுதான் பரமபத வாசல் வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் திறப்புன்னு போடுவாங்க. ஆனால் அந்த ஏகாதசி முன்னாடி நாள்லேருந்தே தொடங்கிடும். முன்னாடி நாள் மதியத்துக்கு மேலேருந்தே ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதில் மெயின் விஷயம் அரிசி உணவு சாப்பிடக்கூடாது. ஒவ்வொரு மாதத்தில் வர ஏகாதசிக்குமே அரிசி சாப்பிடக்கூடாதுன்றது. அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு மனசு மனக்காரகன், அரிசி வந்து சந்திரனுக்கு சம்மந்தப்பட்டது, மனக்காரகன். அதனால் அந்த அரிசி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து மனசு திருப்தி, அதே சமயத்தில் நம்மளுடைய மனநிலை சரியாக இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப உதவுது. அந்த சந்திரனுடைய அந்த தாய் ஸ்தானத்தில் இருக்கின்ற, நீர் ஸ்தானத்தில் இருக்கின்ற, மருத்துவ ஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த விஷயத்தோடு அந்த அரிசி சம்மந்தப்படுகின்றது. அதே சமயத்தில் அந்த அரிசியை அளவுக்கு அதிகமாக எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அது பாய்சனாக மாறுது அப்படின்றது கிரகங்களை மட்டும் அந்த மகாவிஷ்ணுன்றவர் கண்டுபிடிக்காம கண்டுபிடிக்கிறதோடு இல்லாமல் அந்த ஏகாதசின்றது பதினோராவது நாளாக இருக்கின்றது. அந்த பதினோராவது நாளில் வந்து நீ அரிசி சாப்பாடை சுத்தமாக சாப்பிடாம இருந்தானா, ஏறக்குறைய ஒரு மாதத்தில் ஒரு பதினோரு நாளைக்கு நீ அரிசி சாப்பிடாம இருந்தால் எந்த அளவுக்கு உனக்கு நல்லது, அந்த அளவுக்கு அது பண்ணுறக்கூடியதாக இருக்குது. அந்த திதி நாளில் அரிசி சாப்பிடாம இருக்கும்போது அதிக அளவு உனக்கு அந்த கேலரி வந்து ஏறாமல் இருக்குது. அதனால் ஒரு புராண கதைகள் மாதிரி சொல்லி வச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அசுரன் வந்து அரிசியில் உட்காந்துட்ருக்கான், முரண் என்ற அசுரன் வந்து அரிசியில் உட்காந்துட்ருக்கிறான் அப்படின்றது. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கான அந்த முரண்ன்றதுக்கான கதையை நான் சொல்கிறேன். இது கூடவே இந்த வீடியோவில் நம்ம சொல்ல முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த முருகரும் பெருமாளும் ஜாயின் ஆகுறாங்க.
கிருத்திகை வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குது. காலையில் பத்து மணி வரைக்கும் ஏகாதசி இருக்குது வெள்ளிக்கிழமை. அதில் ஏகாதசி பரம்பத வாசல் திறப்புன்றது அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நே நடக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடக்குகின்ற விஷயம். ஆனால் பத்து மணி வரைக்கும் ஏகாதசி இருக்கின்றது. அந்த சமயத்தில் கிருத்திகையும் இருக்கின்றது. கிருத்திகை வந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கின்றது. ஆக அந்த பரமபத வாசல் திறக்கின்ற சமயத்தில் கிருத்திகை முருகரும் இருக்கின்றார், அந்த பெருமாள் ஸ்ரீரங்கநாதனும் இருக்கின்றார். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வருதுன்றது ஒரு அற்புதம். அதே மாதிரி நான் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் வந்து இப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி இந்த மாதிரி இந்த ஸ்டார் கோலம் ஆறு வர மாதிரி clock wise clock wise clock வைஸில் three six nine three six nine எப்படி வட்டமாக போட்டுக்கிட்டே போகணும்னு சொன்னேன். அந்த மாதிரி இது வைகுண்ட ஏகாதசிக்காக அந்த த்ரீ சிக்ஸ் நைன் மாதிரியே இன்னும் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ சிக்ஸ் நைன் தாண்டி இப்போ இவருக்குன்னா பெருமாள்னா ஃபைவ் அவருக்கு. அதனால் அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசின்றது அந்த வைகு அந்த குண்டம்ன்றதே வந்து ஒரு கலசம் மாதிரி, ஒரு குண்டான்ன்ற மாதிரி ஒரு கலசம் மாதிரி. அதே மாதிரி குவாண்டம் தியரியிலையும் அது வரும். இப்போ நம்ம சயின்ஸாக மத்தியாக பேச பேச வேணாம், அது வந்து அந்தலேருந்து வந்தது தான் அந்த குண்டான் மாதிரி இருக்குது. கும்பம்ன்றது அந்த குவாண்டம் தியரின்றது அதுலேருந்தெல்லாம் வருது உங்களுக்கு. அதாவது பிரபஞ்ச ரீதியாகவும் வருது, அதிலேயே லாஜிக்கோட சயின்ஸோடவும் இருக்குது அந்த விஷயம். அதில் இந்த நியூமராலஜின்னு பார்க்கும்போது இவருன்னா பெருமாள், ஸ்ரீரங்கநாதர் எல்லாமே பெருமாள் சீரீஸ் எல்லாருமே ஃபைவ் அவங்களுக்கான நம்பர். அந்த மாதிரி இப்போ முருகர்னா ஆறுன்ற மாதிரி, இப்போ பெருமாளுக்குன்னா அஞ்சு. அந்த மாதிரி வந்து அந்த அஞ்சுன்றதை வந்து ஐந்து ஐந்துகள் ஃபைவ் ஃபைவ். அதில் பின்னாடி கொஞ்சம் கும்பம் மாதிரி ஒன்று வரைஞ்சிக்கோங்க. இல்லை வரைஞ்சி காட்டணுமா உங்களுக்கு? நான் நேற்றே சொன்னேன் அந்த இது எப்படி வந்து கிளாக் வைஸ் கிளாக் வைஸில் பண்ணேன். இங்கே பாருங்கள், நான் இதில் காட்டி சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு க ஒரு குடுவு மாதிரி கூட போட்டுக்கலாம். மேலே நான் சும்மா தேங்காய் இருக்கிற மாதிரி அவுட்லைன் போட்டுனேன் தவிர, ஏன்னா அப்போ தான் அந்த ஃபைவ் வரைக்கும் அப்படி நீளமாக ஃபைவ் ஃபைவ்ஸ் போடுறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால வச்சேன். ஒரு கீழே குடுவு மாதிரி அந்த கும்பம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பானை மாதிரி அப்படி போட்டு மேலே சும்மா தேங்காய் இருக்கிற மாதிரி சும்மா அவுட்லைன் மாதிரி ஃபைவ் போட்டுக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஃபைவ் போட்டுங்க. இதே முருகருக்கு இன்றைக்கி சஷ்டிக்காக நான் சொன்னது ஆறு இருக்கும். அதில் அருங்கோணம் முக்கோணம் வந்து அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் அருங்கோணம் முக்கோணம் வர மாதிரி போட்டு அதுக்குள்ளே three six nine clockwise clockwise போட சொன்னேன். இதில் வந்து எப்படின்னா இதுவும் கிளாக் வைஸ் தான். இப்படி இருந்து இப்படி போகிற மாதிரி வச்சுட்டு இது பாருங்கள், இங்கே இப்படி ஃபைவ் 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 போடணுமா, அப்புறம் இப்படி ஃபைவ் ஃபைவ் போடணுமா, நோட்டு திருப்பிக்கிட்டு அந்த ஒயிட் நோட்டும் கலர் வாங்கி, இதுக்கு கலர் கான்செப்ட் வேணாம், கலர் வந்து சும்மா கான்ட்ராஸ்ட்டாக தெரிகிற மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். மறுபடியும் இப்படி போடணும், மறுபடியும் நோட்டை திருப்பி இப்படி வட்டமாக போடணும். நோட்டை இப்படி திருப்பி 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 உங்களுக்கு இப்படி கிளாக் வைஸில் போடணும். முதல்ல இந்த ஃபைவ் ஃபைவ் போட்டணும், அப்புறம் இந்த ஃபைவ் ஃபைவ், அப்புறம் இந்த ஃபைவ் ஃபைவ், அப்புறம் இந்த ஃபைவ் ஃபைவ், அப்புறம் இந்த ஃபைவ் ஃபைவ். இப்படி பார்க்கறதுக்கு இது தலைக்கிழான்னு தெரியும். ஏன்னா நம்ம நோட்டு திருப்பி கிளாக் வைஸாக போட்டுக்கிட்டே போகிறோம். ஃபைவ் ஆச்சுங்களா. ஏகாதசின்றது பதினொன்று, பதினோராவது இது அந்த நிலவினுடைய அந்த உள்ள அந்த ஒளி இருக்கிற அந்த திதின்றது வந்து அந்த பதினோராவது இதுதான் ஏகாதசி. அதே மாதிரி லெவன் லெவனும் நம்மளுக்கு பிரபஞ்ச நம்பர் சக்தி வாய்ந்தது. த்ரீ சிக்ஸ் நைன் மாதிரி லெவன் லெவனும் முக்கியமானது. கரெக்டாக ம லெவன் லெவன் சமயத்தில் நம்ம கண்ணில் அடிக்கடி பார்த்து நம்ம சில வேண்டுதல்கள் வச்சோம்னா அது கரெக்டாக லெவன் லெவன் தானாகவே நம்மளுக்கு காட்டும். அது லெவன் லெவனும் ஒரு பிரபஞ்ச சக்தியுடைய நம்பர். அது ஏகாதசின்றது வைகுண்ட ஏகாதசி அதுவும். அதனால் நடுவில் லெவன் லெவன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அன்றைக்கி மட்டும்தான், வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அன்றைக்கி நைட்டில் தூங்காமல் இருப்பீங்கள்ல, அந்த சமயத்தில் கூட பண்ணலாம். அதாவது கிருத்திகையும் இருக்குது உங்களுக்கு, முருகருடைய இதுவும் இருக்குது. முருகர் இன்ன இவருக்காக வேண்டி ஒரு ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லிவிடுங்க. அவருக்காக வந்து ஒரு கந்த சஷ்டி வேல்மாறலும் சொல்லிவிடுங்க. எப்பவுமே இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு பயங்கர சக்தி, அதனால் அதை சொல்லிவிடுங்க. எப்பவுமே நீங்கள் வைகுண்ட ஏகாதசிக்கு எப்படி ஃபாஸ்டிங் இருப்பீங்களோ, எப்படி நீங்கள் வந்து கண் விழிச்சிருப்பீங்களோ அதெல்லாம் இருந்துக்குங்க. கிருத்திகைக்கு எப்பவுமே எப்படி இருப்பீங்களோ அதெல்லாம் சேர்ந்த மாதிரி மறுநாள் வரைக்கும் கொண்டு போயிடுங்க. அது ரெண்டுத்தையுமே ஸ்ரீரங்கநாதர் முருகரையும் ரெண்டு பேரையும் சேர்ந்த மாதிரி ஆரம்பித்து ம இந்த வியாழக்கிழமை மதியத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு வெள்ளிக்கிழமை இது வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு பேரையும் சேர்ந்த மாதிரியே வணங்குங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தா மேஜிக் நடக்கும். இந்த நம்பர்ஸையும் வந்து நீங்கள் இதை எழுதிட்டு அஞ்சு முறை உங்கள் வேண்டுதலை எழுதுங்க. இது வந்து நீங்கள் அஞ்சு பேஜுக்கு எழுதணும்னு இல்லை, ஒரு பேஜ் மட்டும் பண்ணால் போதும் அன்றைக்கி. ஏன்னா நீங்கள் அன்றைக்கி விழிச்சிட்ருப்பீங்க, அரிசி சாப்பிடாம வேறு எதனா வந்து உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்ணும். அது கூட எப்படி விரதம் முடிக்கும்போது பரமபத வாசல் பார்த்துட்டு முடிச்சிட்ட பின்னாடி இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் சாப்பிடுவாங்களே. வியாழக்கிழமை தொடங்கின வியாழக்கிழமை ஈவினிங் தொடங்கிய விரதத்தை வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் முடிப்பாங்க. அது வரைக்கும் அட்லீஸ்ட் நீங்கள் அரிசியினுடைய உணவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இதோட வியாழக்கிழமை மதியத்தோடு நீங்கள் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நீங்கள் வேணால் ஒரு மதியம் கூட, ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் கூட நீங்கள் வேறு எதுனாவது உப்புமா அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். அந்த அரிசி போகாமல் பார்த்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை நைட் வேணால் நீங்கள் வந்து வேறு எதனா தோசையோ இட்லியோ அரிசி தான் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா அப்படி இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இவருடைய கதை இந்த விஷயத்தெல்லாம் முதல்ல சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இந்த ஃபைவ் ஃபைவ் இப்படி போடுங்க, ஒரு குடுவை மாதிரி, அதாவது கும்பம் மாதிரி அவுட்லைன் மாதிரி போட்டு ஃபைவ் ஃபைவ் போடணும், ஃபைவ் ஃபைவ் குடுவை போடணும், ஒன்று ஒன்றுத்துலேயும் ஃபைவ் ஃபைவ் போடணும். உங்கள் வேண்டுதலை ஃபைவ், ஒரே வேண்டுதல் ஒரே வேண்டுதல் முக்கிய வேண்டுதல் ஃபைவ் டைம்ஸ் எழுதுங்க. ஒரே பேட்டர்னில் எழுதணும். எனக்கு உயர் பதவி கிடைக்க வேண்டும், எனக்கு உயர் பதவி கிடைக்க வேண்டும், அல்லது எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும், அல்லது எனக்கு இந்த குழந்தை இல்லாட்டி கொஞ்சம் லென்த்தாக எனக்கு குழந்தை ஆரோக்கியமாக ஆரோக்கியம் எனக்கு குழந்தை ஆரோக்கியமாக பெண் குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு குழந்தை ஆரோக்கியமாக ஆண் குழந்தை பிறக்க வேண்டும். அப்படி செட் பண்ணிட்டா தொடர்ந்து அஞ்சு இதுவும் அதே மாதிரி எழுதணும். அது வந்து அன்றைக்கி பண்ணிக்கோங்க. ஏகாதசி இருக்கிற நேரத்துக்குள்ளே பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம ஃபைவ் வந்து ஃபுல்லாக பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்குதுங்க. அதனால் பத்து மணிக்கு முடிஞ்சிடுது வெள்ளிக்கிழமை. அதனால் உங்களுக்கு ஈவினிங் வியாழக்கிழமை நைட்டில் ஒரு நைட்லேயோ இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு பத்துக்குள்ளே, இன்னும் சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமை அந்த பரம்பத வாசல் திறக்கும்போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது எழுதுறது பெஸ்ட்டு. இதில் அந்த ஏகாதசியும் இருந்து கிருத்திகையும் இருக்கிற சமயத்தில் ஒரு வேல்மாறலோ அல்லது கந்த சஷ்டியும் சொல்லி ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லி அது பண்ணிவிடுங்க. அரிசி சாப்பிடாம வேறு எதனா பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டிங் இருங்க. இப்போ நான் வந்து முரண்ன்றது அரிசி ஏன் வந்து அரிசி சாப்பாடு எப்படி சுகர் இருக்கிறவங்களுக்கு நல்லது கிடையாதோ, யா எப்படி வந்து உங்களுக்கு அரிசி வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா எல்லா வியாதியும் வருமோ, அதே சமயத்தில் அந்த அரிசி தான் ரொம்ப முக்கியமாக மனபலத்துக்கு முக்கியமானதும் அரிசின்றது அதுக்காக சுத்தமாக எடுக்காமல் விடக்கூடாதுன்றதும் இருக்குது. அதனாலலாம் சயின்டிஃபிக்காக அவங்க வந்து ஏற்படுத்தி வச்ச விஷயங்கள் அது கதை மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜப்பானில் இருக்கிறவங்க அதிக நாள் வந்து ஆயுசோடு இருக்கிறாங்கன்றதுக்கு நம்ம நாடு மாதிரி தான் அவங்க அரிசி தான் மூல இதுவாக இருக்குது. நம்மள எப்படி அரிசி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ, அவங்க நம்ம இப்படி சாதமாக இப்படி உதிரி உதிரியாக பண்ணுற மாதிரி அவங்க ரைஸ் பாலுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களும் வந்து அதிக காய்கறிகள் சேர்த்தா அதிகமாக அரிசி எடுத்துக்குவாங்களோ தவிர அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அது மாதிரி நீ எந்தெந்த கண்ட்ரிலலாம் அரிசி சாப்பாடு இருக்கணும், ஆனால் அரிசி அதிகமாக சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிட்டா அந்த நாட்டில் இருக்கிறவங்க அதிகமான நாள் ஆயுட்காலத்தோடு இருப்பாங்க. ஆனால் அரிசிக்கு பயங்கர சக்தி இருக்குது, அதை கொஞ்சமாக தான் எடுக்கணும் அப்படின்ற விஷயமும் அந்த ஏகாதசியில் இருக்குது நமக்கு. இப்போ நான் வந்து வைகுண்ட ஏகாதசி பற்றி சொல்கிறேன். வைகுண்ட ஏகாதசி வந்து எல்லா ஏகாதசிகளும் ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயம். இந்த நாளில் விரதம் இருக்கிறது வந்து இருபத்தி மூணு ஏகாதசிக்கும் விரதம் இருக்கிறதுக்கு சமமான விஷயம். அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி அந்த அரிசி அந்த ஒரு நாள் அரிசியை நீங்கள் சாப்பிடாம இருந்தாலே ஒரு பதினோரு நாளைக்கு, மாதத்தில் முப்பது நாளில் ஒரு பதினோரு நாளைக்கு நீங்கள் அரிசியை குறைச்சதுக்கு சமமான அளவுக்கு உங்கள் உடம்புலேருந்து கேலரி அது எடுக்குது. அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் சாப்பிடாம இருக்கும்போது உடம்புல ரத்த ஓட்டத்தில் ஒரு சில செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க உடம்புல ஒரு ஏதோ ஒன்று பார்க்குறேன்னு டாக்டர்ஸுங்க சொல்லியிருக்காங்க. செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ இருக்கிறவங்களுக்கு அவங்க உடம்புல பர்டிகுலராக அவங்க இந்த பிரிவு பிளட் குரூப்போ ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை, அப்புறமா சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த ஏகாதசி விஷயத்துக்கும் மருத்துவ ரீதியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அன்றைக்கி நீங்கள் அந்த ரைஸை எடுக்காது இருக்கும்போது கூட அதுங்க ரைஸுக்கு பதில் ஈக்குவலாக இன்னும் நிறைய கேலரியை சேர்த்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் அந்த ஃபாஸ்டிங்கும் வச்சு அதில் அந்த ரைஸையும் இது பண்ணி வச்சுருக்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஏற்கனவே போன அந்த ரைஸ் மூலமாக போன அந்த மாதிரியான கேலரியெல்லாம் அன்றைக்கி இது ஆகும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வைகுண்டம்னாலே அந்த குண்டான், அந்த குண்டம், அந்த குண் அப்படின்றது தான் உங்களுக்கு விஷயமே. அது ஒரு ஒரு பேக்கெட் மாதிரி. ஆனால் எங்க அவங்க வந்து அந்த குவாண்டம் தியரி இருக்குது, அது ஒரு பொட்டலம் மாதிரி அப்படின்றது தான் அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. குவாண்டம் இதில் வந்து குவாண்டம் என்ற சொல் வந்து ஒரு லத்தீன் சொல்லு. அதனுடைய பொருள் வந்து ஒரு என்னென்னா இந்த பொட்டலம் அப்படின்றது, பொட்டலம்னா இப்போ நம்ம குண்டான் மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு அந்த கலசம் மாதிரி அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு குடுவு மாதிரி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி. அவங்க என்ன சொல்கிறாங்க, அது வந்து ஃபாரினர்ஸ்ன்னு சொல்கிறதுனால அது ஒரு பொட்டலம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. குவாண்டம்ன்றது வந்து இயற்கையினுடைய அடிப்படை கூறுகள் வந்து பிரிக்கக்கூடியதாக இல்லாமல் ஒளி அலை அப்படின்னு சொல்லிட்டோம். அதே சமயத்தில் அது ஒரு குடுவு குடுவையாக வர மாதிரி அது சயின்ஸ் வந்து விளக்குற மாதிரி நீங்கள் ஏதாவது வந்து வீடியோஸுங்கடே போய் பார்த்தீங்களான்னா தெரியும். அது ஒரு குடுவு குடுவையாக போகிற மாதிரியும் இருக்கும், ஆனால் பிரிக்க முடியா முடியாததாக இருக்கின்றது. இடமும் காலமும் கூட ஒரே அளவுக்கு மேலே சிறிதாக்கப்பட முடியாதுன்றதை அந்த குவாண்டம் இதில் சொல்கிற மாதிரி ஒரு இயற்பியல் நியூட்டன் படி இயற்பியல் படி அது வந்து சொல்லப்படுகின்றது.
அது அது போட்டோம், அது இது கூட நம்ம அது சேர்க்க வேணாம். இப்போ நீங்கள் அந்த சயின்ஸ் ரீதியாக தான் இருக்குது எல்லாமே. விஷ்ணுவாக இருக்கட்டும், முருகராக சொல்ல இருக்கிறதும், கடவுள்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சயின்ஸ் ரீதியாக, சயின்டிஃபிக் ரீதியாக தான் இருக்கின்றது, லாஜிக்கோடு தான் இருக்கின்றது. ஆனால் அதை வேண்டுமென்றே மடைமாற்றப்பட்டதா அல்லது இவர்கள் புரிந்து கொண்டார்களான்னு தெரியல. அதை வந்து ஒரு மேஜிக் மாதிரி விஷயமாவே அதை நம்மளுக்கு சொல்லிட்டாங்கன்றது தான் விஷயம் அதில். இப்போ நான் அந்த சொல்கிற அந்த வைகுண்டம்ன்றது என்ற சொல்லுக்கு விஷ்ணுவினுடைய இருப்பிடம்னு பொருள். அங்கு எதற்கும் பற்றாக்குறைன்றதே கிடையாது, ரொம்ப எல்லாமே ஃபுல்ஃபில் ஆனது. ஏகாதசின்றது வந்து சமஸ்கிருத வார்த்தையில் என்னதுன்னா சுக்லபஷ, வளர்பிறைன்னு அர்த்தம். இப்போ இது வந்து இப்போ தேய்பிறைனா கிருஷ்ண பாஷை அப்படின்னு சொல்லிட்டு வரும். வ வளர்பிறை வந்து வளர்பிறை ஏகாதசி தான் நம்மளுக்கு. நான் ஃபாஸ்டிங் இருக்கிறது கூட ஒவ்வொரு மாதத்துலையும் வர்றது ஃபாஸ்ட் வளர்பிறை ஏகாதசி தான் இருப்பேன். அதேமாதிரி சஷ்டி கூட கோயிலில் அர்ச்சனை பண்ணணும், எதனா பண்ணணும். நான் இன்றைக்கி சொன்ன முக்கியமானதுங்கெல்லாம் வளர்பிறை சஷ்டியில் தான் முக்கியமாக நான் பண்ணுவேன். அந்த மாதிரி வந்து வளர்பிறை ஏகாதசி அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்றது தான் அந்த சொர்க்கவாசல் திறக்கின்ற அந்த வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லலாம். பத்ம புராணத்தில் வந்து விஷ்ணு வந்து முரண் என்ற அரக்கர் கூட சண்டை போட்டார். சண்டையினுடைய நடுவில் ஒரு குகைக்கு போய் ஓய்வெடுக்கிறார். அநேகமாக நம்மளுக்கு அந்த விஜய் டிவியில் போட்ட அந்த மகாபாரத சீரியஸில் வரும்னு நினைக்கிறேன். அந்த இது அந்த குகையில் போயிட்டு அவர் போகும்போது அரக்கனை கொல்றதுக்கு புதிய ஒரு ஆயுதத்தை செய்கிறாரு மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து ஒரு ஓய்வில் இருக்கும்போது அந்த அரக்கன் முரண் என்ன பண்ணுறான், அவரை குகையிலேயே கொன்னுடலாம் அப்படின்னு நினைக்கிறது. இருந்தாலும் விஷ்ணுவினுடைய உடல்லேருந்து ஒரு பெண் வடிவில் ஒரு ஆற்றல், ஒரு சக்தி ஒன்று வருது. ஒரு விஷ்ணுனுடைய உடம்புலேருந்து ஒரு பெண் சக்தி மாதிரி ஒன்று, ஒரு ஆற்றல் மாதிரி அது வருது. அவரை கொண் அவரை வந்து எப்படி வந்து கொல்றதுக்காக அந்த முரண் பண்ணுறானோ அந்த முயற்சிகள் எல்லாமே அந்த பெண் சக்தி வந்து அழிச்சிடுறாங்க அந்த முரணை. முரண் என்னென்ன ஐடியாலாம் பண்ணுறானோ அத்தனை ஸ்ட்ராட்டஜியும் அந்த பெண் சக்தியால் அழிக்கப்படுகின்றது. விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா அந்த பெண் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு அந்த பெண்ணுக்கு ஏகாதசின்னு கொடுக்குறாரு. இதை உருவகப்படுத்தி சொல்லியிருக்கலாம். அந்த ஏகாதசின்றதே அந்த ஒரு திதி, அந்த சந்திரனிலிருந்து அந்த இது அமாவாசையிலிருந்து வருகின்ற அந்த நாள், அந்த நாளில் ஒரு சக்தி பிரபஞ்சத்தில் இருக்கலாம். அந்த அந்த சக்திக்கு பேரே அவர் ஏகாதசின்னு விஷ்ணு வச்சிருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சயின்டிஃபிக்காக லாஜிக்காக வந்துடும் அது உங்களுக்கு. அது ஏகாதசின்னு அந்த பெண்ணுக்கு பெயர் கொடுத்தாரு. அவர் ஒரு ஒரு கலைநயத்தோட ஒரு கற்பனை விஷயமாக உருவகப்படுத்தி சொல்லு சுவாரஸ்யத்துக்காக சொல்லப்படுவதை சுவாரஸ்யமாகவே எடுத்துக்கினா புரிஞ்சிக்கும். ஆனால் நீங்கள் வந்து இது சயின்டிஃபிக்காகவும் ஒர்க் அவுட் ஆகுதுன்றது தெரிஞ்சாதான் நீங்கள் இந்த வேண்டுதல், உங்களுடைய விருப்பங்கள்லாம் எப்படி நிறைவேறுது, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் போகணும்னு சொல்கிறீங்களோ அதில் பாதி தூரம் போயிடுறோம் நம்ம. ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம ந நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டோம்னு நினச்சிக்கிறோம். ஏன்னா நம்ம தவறாக வேறு நினைக்கிறோம். நிறைய விஷயத்தை இப்படி நடந்துருமோ, கெட்டதாக நடந்துருமோ, இப்படி ஆகிடுமோன்னு தப்பாலாம் நினைக்கிறோம் நம்ம. அதனால் தப்பாலாம் நடக்குது உங்களுக்கு. நீங்கள் ஒரு நேர்மறையாகவே நினைக்கிறதா இருந்து இந்த நம்பர்ஸுங்கெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி போகிறது, அந்த நாளில் இந்த மாதிரி எழுதுறது, அந்த நாளில் வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் பண்ணும்போது தான் அற்புதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
அவரும் வந்து அவளுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. அந்த பெண்ணாய நினச்சி ஏகாதசின்னும் பேர் வச்சு அவளுடைய வரமாக அந்த நாளில் நீங்கள் விரதம் அனுஷ்டிச்சிங்கன்னா அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. விஷ்ணு பகவான் வந்து அவளுக்கு இந்த வரத்தை கொடுத்துக்கும்போது ஏகாதசின்றது இந்த இந்த நீங்கள் டெய்லி கேலண்டரில் போய் பார்த்தா தெரியும், எல்லாத்துலேயுமே அந்த முடிகிற டைம் தான் போட்டிருப்பாங்க. இப்போ கூட அந்த பத்து மணி வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணி வரைக்கும் ஏகாதசின்னு போட்டிருக்கும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நாள் எப்போ முடியுது உங்களுக்கு ஏகாதசிக்கு முன்னாடி நாள் தசமின்னு முடியுதோ அந்த முடிகிற டைம்லேருந்து தான் அப்போ ஏகாதசி இருக்குதுன்னு கணக்கு. அதுலேருந்தே நீங்கள் அந்த விரதங்கள் இருக்கிறது, அசைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அசைவத்தை நீங்கள் புதன்கிழமையிலேருந்தே அது விடணும் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால். அவங்க அவருக்கும் வந்து அந்த மாதிரி வந்து அந்த விஷ்ணு ப விஷ்ணு பகவான் வந்து அவளுக்கு அந்த வரத்தை வந்து கொடுக்குறது. இன்றைக்கி வந்து நீ ஏகாதசின்னு பேரும் வச்சு இன்றைக்கி விரதம் அனுப்பிச்சா இது அனுஷ்டிச்சா அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது. அப்பத்துலேருந்து அந்த ஏகாதசின்ற அந்த ஒரு இந்த நாட்காட்டியில் நம்ம பார்க்கின்ற விஷயம் தமிழில் வந்து அது பேர் மார்க்க சிர்ஷா. அந்த மார்கழின்றதை வந்து மார்க்க சிர்ஷா அப்படின்ற பேர் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மா தமிழில் கண்டி நம்ம அதை பார்க்கும்போது தான் இன்னும் அதுக்கு நிறைய மீனிங்ஃபுல்லாகவே இருக்கும். மார்கழியில் பதினோராவது சந்திர நாள், அது வந்து அந்த திதியை தான் சந்திர நாள் சொல்லப்படுகிறது. இப்போ அன்றைக்கி வந்து கிருத்திகை இருக்குது, அது நட்சத்திரம், அது முருகருக்குரிய நட்சத்திரம் இருக்குது. அந்த திதி வந்து சந்திரனினுடைய நாள், அந்த பதினோராவது சந்திர நாளில் இதை வந்து விரதம் இருந்து இந்த மாதிரி அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி, இப்போ நான் சொல்கிற இருக்க அந்த குவாண்டம் இது மாதிரி அந்த இது மாதிரி கலசங்கள் மாதிரி அவுட்லைன் வரைஞ்சி அதில் ஐந்து ஐந்துன்ற நம்பரை five five times five five times clock வைஸில் போட்டு நடுவில் லெவன் லெவன் போட்டு இதையும் பண்ணும்போது அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு அந்த டைம் அவ்வளோ பயங்கரமான டைம். அதனால தான் அந்த சமயத்தில் கண் விழிச்சிருந்து அந்த பரம்பத வாசல் இது பண்ணுறதுன்றது விரதமும் இருக்கும்போது நீங்கள் இந்த டைமில் நீங்கள் அதை எழுதுறீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிடலாம். அது ஒன்று நீங்கள் அன்றைக்கி மட்டும்தான் எழுத போகிறீங்க, அது ஒரு பேஜுக்கு மட்டும்தான் எழுத போகிறீங்கன்றதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்துக்கள் வந்து குறிப்பாக வைஷ்ணவர்கள் விஷ்ணுவினுடைய இருப்பிடம் அல்லது சொர்க்கத்தை அடைய அந்த நாளில் தான் விரதம் அனுஷ்டிக்கிறாங்க. விஷ்ணுவினுடைய இருப்பிடம்ன்றது வைகுண்டத்தின் கதவு ஆண்டு முழுவதும் வெளியாட்களுக்காக வந்து மூடப்பட்டிருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் வைகுண்ட துவார அப்படின்றாங்க. வைகுண்ட இன்னும் சொல்லப்போனால் அந்த குவாண்டம் இதில் கூட உங்களுக்கு அப்படி குடுவு குடுவியாக பொட்டலம் பொட்டலமாக வரதுல ஒரு துளை மாதிரி அப்படின்ற மாதிரி அது வந்து சயின்ஸுக்கு விளக்கத்துக்காக அனிமேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் அப்படி தான் தெரியும். அந்த வைகுண்ட க ஆனால் இவங்க ஒரு டோர் மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி வச்சுட்டாங்க, ஒரு டோர் மாதிரி போட்டு ஒரு சாமியை கதவு திறந்து பார்க்குற மாதிரி அப்படின்னு வைக்கிறாங்க. இது பிளாக் ஹோல்லாம் சொல்கிற மாதிரி தான் இது வந்து சயின்ஸாக பார்த்து அதில் ஆன்மீகமாக பார்த்தீங்களான்னா செம்மையாக பிரபஞ்சம் புரியும் உங்களுக்கு. வைகுண்ட கதவு அனைவருக்கும் திறந்திருக்கும். வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருக்கிறது மூலமாக யமனையோ அல்லது மரணத்தின் கடவுளையே சந்திக்காமல் வைகுண்ட துவாரம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது.
அந்த ஏகாதசியில் அரிசி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அரக்கன் முரண் அரிசி தானியில் வசிக்கிறான். அது ஏன்னா அந்த அரிசியை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தப்பு. அந்த ராட்சசனே அந்த அரிசிக்குள்ளே இருக்கிறான்னு சொல்லி வச்சா சொர்க்கத்துக்கு அப்போ தான் போவோம்னு சொல்லி வச்சா அந்த அரிசியை கம்மியாக சாப்பிடுவாங்க. ஆனால் யாரும் அரிசியே சாப்பிட வேணாம்னு சொல்லலை. அதுதான் நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். அரிசியை சாப்பிடக்கூடிய விலை இதுவாக கொண்டு அதை தான் மூல சாப்பாடாக கொண்டிருக்கும் நம்ம நாடுகள் எல்லாக இருக்கட்டும், அது ஜப்பானாக இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய இந்தியாவாக இருக்கட்டும், மிக புண்ணியம் செய்தவர்கள். ஆனால் அதை அமிர்தமானாலும் அதை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அதில் முரண் என்ற அசுரன் இருக்கின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த மாதிரி வந்து அந்த பாற்கடல் இதே மாதிரி அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ச அசுரன் வந்து அதில் இருக்கிறதுன்றது மாதிரி பாற்கடலிருந்து தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டது. வைகுண்ட வரலாற்றில் வந்து புராண கதையிலன்னா இந்த சாகர் மத்தனம் செய்யப்பட்டு இந்த சாகர் மத்தனின் போது பாற்கடலிலிருந்து தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டு தேவர்களுக்கிட்ட விநியோகப்படுறாங்க. அப்போ அப்படி விநியோகப்படுற அந்த புனித நாளில் வந்து இறந்தவர்களுடைய வாழ்க்கை கூட மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு சொர்க்கம் போகிறாங்க. மேலேயே இருப்பாங்க, இங்கேருந்து போயிடுறாங்க. அவங்க மேலேயே மேலே போய் சேராமல் சொர்க்கத்துக்கு போகாமே இங்கேயே உழண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க கூட போய் வைகுண்டத்தை அடையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ம மகாபாரதத்தில் வந்து பீஷ்மர் ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு இறக்கும் வரை அவர் காத்திருந்தது வந்து அந்த ஏகாதசி நாளில் நம்ம போகணும் அப்படின்னு அவர் நினச்சாரு. மகாபாரதம் நடந்ததே இந்த மார்கழி அந்த தை என்ற சமயத்தில் தான் வந்ததுன்றதுனால தான் இந்த சமயத்தில் தான் அவரும் வந்து, ஏன்னா அவருக்கு ஜோதிடம் எல்லாமே தெரியுன்றதுனால, நட்சத்திரங்கள் எல்லாமே அவருக்கு தெரியுன்றதுனால அந்த ஏகாதசி நாளில் தான் நம்ம போகணும்னு அவர் காத்துட்டு இருந்தார். அந்த ஏகாதசி பீஷ்மர் ஏகாதசின்னும் அதனால் சொல்லப்படுகின்றது. இந்த வைகுண்ட ஏகாதசின்றதே வந்து சுக்லபட்சத்தில் அந்த வளர்ப்பிறையில் இந்த மார்கழி மாதத்தில் பதினோராவது சந்திர நாளில் பொதுவாக இது வந்து மார்கழி இல்லைன்னா ஜனவரியில் வந்துடும். அந்த இதில் மார்கழி சமயத்தில் வந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு பத்தாம் தேதி வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை வருது. இந்த வைகுண்ட ஏகாதசி வைஷ்ணவ கோயில்கள் எல்லாத்துக்குமே விஷ்ணு கோயிலில் ரொம்ப பக்தியோடவும் ரொம்ப அந்த தூக்கம் விழிச்சிருந்து பண்ணுறதும், அந்த விஷ்ணுடைய பாடல்கள் அந்த ஸ்லோகமே தெரிஞ்சவங்க அதை பாடலாக பாடுறது பண்ணுறது, அந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க அந்த ஸ்ரீரங்கநாதனை நாதரை நோக்கி செய்யப்படுகின்றது. திருப்பதியிலும் உங்களுக்கு எங்கெல்லாம் பிரசித்தி பெற்ற பெருமாள்கள் கோயில்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் செய்யப்படுகின்றது. இதில் முக்கியமாக துளசி, துளசியை நீங்கள் வாங்கி பெருமாளுக்கு வீட்டில் இருக்கிற இவருக்கு பெருமாளுக்கு சாத்திரத்தோடு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கேயும் துளசியை வாங்கி பெருமாளுக்கு கொடுத்து அது கூட வந்து பிரசாதம் பழம் இதெல்லாம் வந்து கோயில்களில் மற்றவங்களுக்கு தரதும் தான் சாப்பிட்றதும் இந்த விஷயங்கள் வந்து இப்படி தான் வந்து விஷ்ணுனுடைய இந்த வைகுண்ட ஏகாதசி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதில் ரொம்ப ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் இல்லைன்னா நாராயண கவசம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அன்றைக்கி கிருத்திகை இந்த மாதிரி இந்த வருஷம் வந்துடுது ஒன்றா, அதனால் இது அற்புதம். முருகரும் விஷ்ணுவும் சேருகின்ற நாள் வரும்போதெல்லாம் அற்புதம். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதமாக நீங்கள் அந்த கூட முருகர்து ஏதாவது ஒரு ஸ்லோகமான சொல்லி அந்த முருகரையும் சேர்த்து வணங்குங்கன்றத ரொம்ப நான் இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இதை நான் மூணு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், நாலு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். சேனல் ஆரம்பித்து ஆறு வருஷம். அந்த அந்த முருகர் பெருமாள்ன்ற கான்செப்டை ஒரு மூணு நாலு வருஷமாக அதை ரொம்ப நான் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கேன். அது பிரபஞ்சமாக சித்தர்களாக எனக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் சொல்லி சொல்வேன். அந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி வந்து தென் மாநிலங்களில் ஸ்ரீரங்கம், திருப்பதி கோயில்லையும் தான் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி மற்றபடி உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற எந்த பெருமாள் கோயிலுக்கும் நீங்கள் போகலாம், அங்கே தான் போகணுமா அப்படின்லாம் நான் சொல்லலை. அது மாதிரி நிறைய கர்நாடகாவில் ஒரு இதுலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த ஸ்ரீரங்கம் இந்த வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் பண்ணுற இந்த விஷயமே கர்நாடகாவில் ஏதோ ஒரு கோயில் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அதே மாதிரி ஆந்திராவில் மெயினாக திருப்பதி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு இந்த அந்த வைகுண்ட ஏகாதசி நாளை வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு கோயிலில் பண்ணுறாங்க அப்படின்றது கூட நான் இந்த சொல்கிறது இந்த நம்பர் கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க. இது ஏன் சும்மா போடல, அது ஸ்டாரு முருகிறது இன்றைக்கி சஷ்டிக்காக சொன்னது. அதுக்குள்ளே three six nine clockwise clockwise. இது வந்து வைகுண்டனாலே அந்த குண்டான், அந்த குண்டம், அந்த க குவாண்டம் தியரி, அது மாதிரி தான் அந்த கலசம். அந்த கலசம் கிளாக் வைஸில் நீங்கள் வந்து இப்படி சும்மா அவுட்லைன் போட்டால் போதும், கலசம் மாதிரி வரையணும் இல்லை, அவுட்லைன் போட்டு உள்ள ஃபைவ் ஃபைவ்ஸ் போட்டுட்டு உங்கள் வேண்டுதலை அது கீழே வந்து ஒரே பேட்டர்னில் ஒரே ஒரு முக்கிய வேண்டுதல் மட்டும் எழுதுங்க. ஏன்னா அன்றைக்கி நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய விஷயம் இருக்குது, அரிசி அவாய்ட் பண்ணுற வேறு விஷயம் இருக்குது, முருகரையும் சேர்த்து வணங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, இத்தனையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லி நான் என்னோடய இதை முடிச்சுக்கிறேன். ஞாபகமாக வியாழக்கிழமை மதியத்துலேருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் அதை சேர்த்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க எல்லாமே. உங்களுக்கு அந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு ரெண்டு பேரும் இருக்கிறாங்கன்ற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த நம்பர் கான்செப்டையும் பண்ணிவிட்டு நடுவில் லெவன் லெவனும் போடுங்க அப்படி சொல்லி நான் இதை முடிச்சுக்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சொல்லிட்டு வந்துட்டு தொடர்ந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அதே பிளேஸில் தான் இதையும் போட போகிறேன். இது நான் ஒவ்வொரு அப்கமிங் கடவுள் கூடவும் எந்தெந்த நம்பர் எந்தெந்த மாதிரி எது போடலான்ற கான்செப்டை சொல்லிகிட்டே தான் வரப்போகிறேன். ஒரு பேஜுக்கோ ரெண்டு பேஜுக்கோ போடுற மாதிரி ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் அது. அதனால் தயவு செஞ்சு அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய எல்லா சக்தியும் நம்ம எல்லா விருப்பங்களும் நிறைவேறும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.